பாடசாலையின் அதிபர், நிறுவனர், உங்க கட்சி சார்ந்தவர், உங்களை கட்சியின் வடகிழக்கு அமைப்பாளர். தயவுசெய்து உங்கள் அதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்புங்கள், போலீசாரை அனுப்புங்கள்.
ஒரு மன வைத்தியரிடமிருந்து ம அந்த வைத்தியம் பெற்றதாகவும், அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த.
பிள்ளையை மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறீர்கள், அது அதனுடைய அவமானப்பட வேண்டும் நீங்கள். அதாவது நீர் அது ஏற்கனவே பாடசாலையில் இப்படி சம்பவம் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளை அவமானப்படுத்தி பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஏற்கனவே இந்த கொழும்பு கொழும்புல இருக்கிற பிரபல பாடசாலை ஒன்றில் அந்த பாடசாலையில் வந்து ஒரு மாணவி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்து கொண்டார். இது தொடர்பாக அந்த பாடசாலை வட்டாரங்கள் பாடசாலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த தனியார் பாடசாலைக்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருந்தார்கள். அந்த போராட்டத்தில் இறங்கியிருந்த மக்கள் மேலே போலீசார் நீர்த்தாரை பிரயோகமும் மேற்கொண்டார்கள். இது உங்களுக்கு தெரிந்த விடயம். அந்த பாடசாலையுடைய பேரையோ அல்லது அந்த மாணவனுடைய பேரையோ நாங்கள் இதில் குறிப்பிடவில்லை. ஆனால் உங்களுக்கு இது தெரிந்த விடயமாக இருக்குது. அந்த அந்த மாணவியனுடைய விடயம் தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அதில் மகளிர் சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் மனநல ஆலோசகர் ஒருவர்கிட்ட போனதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, போனதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அதற்கு உடனடியாக மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். இவ இந்த மகளிர் சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றா அப்படி சொல்வது ஒரு தவறான விடயம். அது மட்டுமில்லாமல் அந்த பெண் தொடர்பான பல விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவால் ஒருவரும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் வந்திருக்கின்றது. பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் பலரும் இவருக்குரிய விமர்சனத்தை, அமைச்சர் இவ்வாறு சொன்னதுக்குரிய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் மனோ கணேசன் அவர்கள் இந்த போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டதையும் விமர்சனமாக கூறியிருந்தார். அது தொடர்பான காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
சபை தலைவர் அவர்களே, ஒரு அவசர பிரச்சனை தொடர்பாக உங்களை கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக, உங்கள் மூலமாக இந்த பாராளுமன்றத்தின் அரசாங்கத்தை கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக நான் எழுந்திருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே கொழும்பிலே, தென் கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பிலே வாழக்கூடிய பிரபலமான பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் அரசியல் பேதங்களுக்கு அப்பாற்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள். அவர் கலைக்காரர்கள் அல்ல. இங்கே போலீஸ் துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார், சுனில் வட்டகல இருக்கிறார். அவர் அவர் கவனம் கொண்டு கவனம் கொண்டு வர விரும்புகிறேன். அவர் கலகக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல, அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல. தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்த அந்த அநீதியை தட்டி கேட்பதற்காக பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே போலீஸ், உங்களது போலீஸ் கண்ணீர் புகை குண்டு கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதே போல் நீர்த்தாரை லாரிகளை நிறுத்தி வைப்பதாக அறிந்திருக்கிறேன். அதை பயன்படுத்த வேண்டாம் என்று திட்டவட்டம் கூறி வைக்க விரும்புகிறேன். அவர் கலகக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல, தெரியா புரிந்து கொள்ளுங்கள். நியாயத்தை கேட்டு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், அவ்வளவுதான். அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன். அங்கே கடந்த வருடத்து இறுதியிலே தலைவர் அவர்களே, அங்கு அந்த பிரபலமான பாடசாலையிலே ஒரு பதினைந்து பதினைந்து பிளஸ் வயதை சேர்ந்த ஒரு ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி நிகழ்ந்திருக்கிறது. அநீதியானது ஒரு பாலியல் சேஷ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார் அவர் அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வி திணைக்கள விசாரணை, அதே போல் போலீஸ் விசாரணை, நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிறகு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் நினைக்கிறேன். அது சம்பந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒன்று. அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பெற்றோர் அந்த பிள்ளை பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வடகொழும்பில் இன்னொரு பாடசாலையிலே சேர்த்து மாணவியாக பயன் மாணவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே அந்த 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 பாடசாலை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வடகொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டியூஷன் தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு ஒரு வகுப்பில் ஒரு நிறுவனத்திலே கூட அவர் சென்று பாடம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில மாதங்களுக்கு பிறகு அது அந்த முதல் சம்பவம் நடந்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் முன்னில் பலர் முன்னில் அவமானப்படுத்தியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதாவது நீர் அது ஏற்கனவே பாடசாலையில் இப்படி சம்பவம் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளை அவமானப்படுத்தியிருக்கிறார். அதனால் பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சம்பவம் சில நாட்களுக்கு பிறகு தான் வசிப்பிடத்திலிருந்து ஏழாம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து இறந்து விட்டது. பெரிய பெரிய செய்தி அது, பெரிய ஒரு சோகமான செய்தி அது, மறந்துவிடக்கூடாது. ஆகவே தான் அந்த அந்த முதலிலே இந்த கொட்டாஞ்சேனை வடகிழக்கு பகுதி கொட்டாஞ்சேனை பகுதியிலிருந்து கிளம்பிய மக்கள் திரள், அப்பாவி மக்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த கொட்டாஞ்சேனை அந்த தனியார் தனியார் வகுப்பு நடத்தும் அந்த நிலையத்துக்கு முன்னாலே சென்று ஆர்ப்பாட்டம் செய்து, அமைதி ஆர்ப்பாட்டம் செய்து, பிறகு பிள்ளையின் வீட்டுக்கும் சென்று அங்கே இருந்து வண்டி பேருந்துகளில் வந்து இங்கே இந்த தென்கொழும்பிலே பாடசாலை சென்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
இப்பொழுது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே வந்த கல்வி இலாக்கத்துறை சார்ந்தவர்கள், இது மாகாண பாடசாலை அல்ல, தேசிய பாடசாலை, பத்திரமலைக்கு செல்லுங்கள் சொல்லியிருக்கிறார்களாம். வேடிக்கையாக இருக்கிறது. தேசிய பாடசாலை மாகாண சபை பாடசாலை பிரச்சனை இல்லை, மாகாண சபை கிடையாது இப்ப நாட்டிலே. ஆகவே கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரிகளும் சரி, போலீஸ் துறையிலும் சரி, அரசாங்கம் அமைச்சர்களும் சரி, சம்பந்தமாக அக்கறை செலுத்தி உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். நியாயமான மக்களுக்கு அந்த ஏற்கனவே முதல் சம்பவ சம்பந்தமாக ஏற்பட்ட சம்பவத்திலே ஏற்பட்ட தீர்ப்பு நியாயம், அது அதிலே திருப்தி இல்லை இல்லாத காரணத்தினாலே தான் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் மற்றும் கல்வி இலாக்கா சார்ந்த அதிகாரிகள் நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நான் பாருங்கள், எனக்கு தென்கொழும்பிலே இருக்க பாடசாலை பெயர் தெரியும், பிள்ளையின் பெயர் தெரியும், தந்தையின் பெயர் தெரியும், தாயின் பெயர் தெரியும், வடகொழும்பில் பாடசாலை பெயர் தெரியும். எதையும் சொல்லவில்லை. நான் கண்ணியமான அரசு செய்கிறேன், நான் சொல்லவில்லை, அது சரியல்ல. ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும், அந்த பிள்ளை வடகொழும்பிலே இருந்த பொழுது படித்த பொழுது தனியார் பாடசாலையின் அதிபர், நிறுவனர், கட்சி சார்ந்தவர், உங்களை கட்சியின் வடகொழும்பு அமைப்பாளர், மறந்துவிட வேண்டாம். ஆகவே தான் சந்தேகம் இருக்கிறது, மக்கள் சந்தேகம் ஒரு நியாயம் தானே இது. அதை
ගරු මන්ත්‍රීතුමා.
වෙලාව අවසන්.
குற்றச்சாட்டவில்லை, சந்தேகம் இருக்கிறது. அதை மனதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் எடுத்துக்கொண்டு நியாயமான விசாரணை, அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடைபெறும். நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பிள்ளை உயிரை கொண்டு வர முடியாது. அது பிள்ளை தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது. அதை அழித்துவிட முடியாது. காலந்தம் போய் சொல்லியாக வேண்டும். ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்துவிடக்கூடாது என்பதனால் தான் ஆயிரக்கணக்கிலே மக்கள் கூடி அங்கே ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறார், மழையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை செய்து முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அரசாங்கத்தின் பொறுப்பு இங்கே இருக்கிறது. இங்கே பிரதி அமைச்சர், போலீஸ் பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார். இங்கே மகளிர் பெண்கள் சார்பு அந்த அமைச்சர் இங்கே இங்கே வந்திருக்கிறார். ஆகவே அரசாங்க பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள். கவனத்தை கொண்டு வாருங்கள். நான் நாகரிகம் பேசுகிறேன், நான் யாரை குற்றச்சாட்டவில்லை. இதே கடந்த ரெண்டு ரெண்டு தினங்களுக்கு முன்னாலே தான் தேர்தல் தேர்தல் நடைபெற்றது. வேண்டுமான தேர்தல் காலத்தில் இதை எடுத்து பெரிதாக எடுத்து நான் பேசி அரசியலாக தேடியிருக்கலாம், தேடவில்லை. நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன். அது கண்ணியம், அதே கண்ணியம், அதே நியாயம், நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.
බොහොම ස්තුතියි. ගරු ඇමතිතුමියට.
நான் இந்த வேளையில் ஒரு தெளிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த சம்பவம் இருபத்தொன்பதாம் தேதி அந்த மாணவியுடைய இறப்புக்கு அடுத்து நாங்கள் கடந்த இந்த கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதில் ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து ம அந்த வைத்தியம் பெற்றதாகவும், அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன், அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும், அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள், அவர் ப கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம். அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ, அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை. அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு, சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்மிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இது இன்னும் இன்றும் வரவில்லை. ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள். எனவே நான் கூற விரும்புகின்ற ஒரு விடயம்தான், இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலைத்தளங்களிலோ நீதியை கோர முடியாது. நூறிய எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நிலை நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும். அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை, அணுகுமுறை, பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அதை தவிர்த்து இந்த சமூக வலைத்தளங்களிலோ ஏனைய சமுதாய அமைப்புகளோ இந்த சட்டத்தை கையாண்டால், சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவாது. ஆகவே நாங்கள் கூறுகின்ற உறுதியான விடயம்தான், அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அந்த நீதியை கண்டறிவதற்காக, நீதி கோருவதற்காக உரிய அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
බොහොම ස්තුතියි. ගරු මන්ත්‍රීතුමා.
மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரிய மன உளைச்சலில் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். தயவுசெய்து உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள், போலீசாரை அனுப்புங்கள், உங்கள் அமைச்சர் அதிகாரியை அனுப்புங்கள், பேசுங்கள். தங்களது பிள்ளையை இழந்தவர்கள் தான் துன்பம் தெரியும், துயரம் தெரியும், கஷ்டம் தெரியும். எனக்கும் பிள்ளை இருக்கிறது தெரியும், எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன், தெரியும். ஆகவே அப்படி சொல்லாதீர்கள். ஆகவே அவர் கலையக்காரர்கள் அல்ல, கலையக்கார சொன்ன கலையக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள். அவர்கள் தன் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்த நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் யாரும் அவர்கள் யாரும் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை, சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து சட்ட ஆர்ப்பாட்டம் செய்து சட்டத்தை கையில் எடுப்பது என்பதல்ல. அது கதை அப்படி அப்படி திசை திருப்ப வேண்டாம், தயவு செய்து அப்படி செய்ய வேண்டாம். அடுத்து அந்த பிள்ளையை எதேச்சதிவாக பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வர்ணிக்க முடிக்க முயற்சி செய்கிறீர்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
பிழையது, அப்படி சொல்ல வேண்டாம். அது நானே நானே நாகரிகமாக பிள்ளை பேரை சொல்லவில்லை, பாடத்தை பேரை சொல்லவில்லை, எதையும் சொல்லவில்லை, நான் வெளிப்படுத்தவில்லை, வெளிப்படுத்த முடியும் எனக்கு. ஆனால் நீங்கள் பிள்ளையை மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறீர்கள். அது அதனுடைய அவமானப்பட வேண்டும் நீங்கள். அப்படி சொல்லாதீர்கள். அப்படி பிள்ளை.
බොහොම ස්තුතියි. ඇමතුමිය.
Point of order. இல்லை, இதை தெளிவுபடுத்த தெளிவுபடுத்திக் கொள்ள தேவைக்கு மாத்திரம்தான். ஏனென்றால் நாங்கள் நான் அந்த குழந்தையை பற்றி, அந்த பிள்ளையை பற்றி, அந்த மாணவியை பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை. இதில் நான் கூற விரும்புவது, இல்லை, நான் அந்த மாண அந்த அந்த புள்ளை இல்லை அந்த புள்ளையை பற்றி நான்
ගරු මන්ත්‍රීතුමා ඇමතුමියට පිළිතුරක් ඉදිරිපත් කිරීමට අවස්ථාව දෙන්න.
இல்லை அதில் நான் சொல்ல வந்த ஒரு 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 நிமிடம்.
மாணவியை பற்றி கூறிய விடயம், அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய போலீஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர, இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறினேன். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து இருக்கின்றதாகத்தான் அவர் எங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் நாங்கள் கூற விரும்புகின்ற விடயம், சட்டம் என்பது சட்டத்தின் தொடர்பு கொண்ட நிறுவனங்களின் ஊடாக சட்டத்தின் நீதி நியாயம் பெற வேண்டுமே தவிர, அந்த சட்டத்துக்காக வேண்டி நாங்கள் மக்கள் அந்த சட்டத்தை அல்லது சட்டத்தையோ அந்த நீதிக்காக வேண்டி மக்களுக்கு நீதி கோர முடியும். ஆகவே இதை எந்த ஒரு காரணம் கொண்டும் இதை திசை திருப்ப வேண்டாம். அந்த அந்த சமர்ப்பிக்கப்பட்ட அந்த மாணவியை பற்றி உள்ள தகவல்களை மாத்திரம்தான் நாங்கள் கூறுகின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා විවාදයකට යා යුතු නෑ මේ අවස්ථාවේ. ඇමතුමිය පිළිතුරක් ඉදිරිපත් කරනවා. බොහොම ස්තුතියි. බොහොම ස්තුතියි. වටගල නියෝජ්‍ය ඇමතුමා.
Point of order. ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, මේ සම්බන්ධයෙන් මම අද දිනේ බම්බලපිටිය පොලිස් ස්ථානයෙන් විමසා සිටියා. ඒ විමසා සිටි අවස්ථාවේදී ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි, දැනටමත් මේ සම්බන්ධ